அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதில் அம்பியாஇ வல் முர்சலீன் வஅலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மஈன். அம்மா பாத். எல்லாம் வல்ல அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலாவினுடைய அன்பும் அருளும் அருமை நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வ ஆலிஹி வ ஸஹ்பிஹி வஸல்லம் அவர்களின் அன்பும் ஷஃபாஅத்தும் நம் அத்துணை பேர்களுக்கும் அல்லாஹ் நசீபாக்கி தந்தருள் புரிவானாக. சூரத்து யூனுஸ் அத்தியாயத்தினுடைய பத்தாவது வசனத்தினுடைய விளக்கத்தை பார்த்து கொண்டிருக்கிறோம். தாவாஹும் ஃபீஹா சுபஹானகல்லாஹும்ம வ தஹிய்யத்துஹும் ஃபீஹா சலாம் வ ஆஹிரு தாவாஹும் அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொர்க்கவாதிகள் அவர்கள் சொர்க்கத்திலே அவர்களுடைய புனிதமான அந்த வாயிலிருந்து வரக்கூடிய வார்த்தைகள், அவருடைய பிரார்த்தனை அனைத்தும் சுபஹான கல்லாஹும்ம என்பதாக இருக்கும். அவர்கள் ஒருவருக்கொருவர் சலாமை பரிமாறிக்கொள்வார்கள். அவர்களுடைய பிரார்த்தனையுடைய இறுதியிலே அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் என்று இருக்கும் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டுகிறான். ஆமாம், சொர்க்கவாதிகள் எப்படி அல்லாஹ்வுக்கு நன்றி தெரிவிப்பார்களோ அல்லாஹுவை புகழ்ந்து, அதே போன்று நாமும் ஒவ்வொரு தடவையும் உணவு ஒன்று முடித்ததற்கு பிறகு உணவு நம் முன்னால் வருகிற பொழுது பிஸ்மில்லா என்று சொல்லி அதனை உணவு உண்ண ஆரம்பிக்கும் பொழுது நாம் பிஸ்மில்லாஹ் சொல்ல வேண்டும். அதே போன்று நாம் உணவு உண்டு முடிக்கிற பொழுது அல்லாஹுக்கு நன்றி செலுத்த வேண்டும், அல்ஹம்துலில்லா என்று. இன்னல்லாஹ லயர்தா அனில் அபிதி ஐ யஅகுலல் அக்லா ஃபயஹ்மிதஹு அலைஹா அவ் யஷ்ரிபு ஷர்பா ஃபயஹ்மிதஹு அலைஹா. நிச்சயமாக அல்லாஹ் ஒரு அடியானை பொருந்திக் கொள்கிறான். எத்தகைய அடியான் என்றால் அவன் உணவு உண்ணுகிறான், உணவு உண்டுவிட்டு அல்லாஹ்வை புகழ்கிறான். அதே போன்று குடிபானத்தை குடிக்கிறான், அதற்காக வேண்டி அல்லாஹுக்கு நன்றி செலுத்தி அல்லாஹுவை புகழ்கிறான். இத்தகைய அடியானை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் புகழ்கிறான். ஆகவே சொர்க்கவாதிகளும் இவ்வாறு தான். அவர்களுக்கு கிடைத்த அந்த நியாமத்தை அனுபவித்து முடித்ததற்கு பின்பாக அல்லாஹுக்கு அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் என்று நன்றி செலுத்துவார்கள் என்று அல்லாஹ் இந்த ஆயத்திலே சொல்லி காட்டுகிறான். ஆகவே உலகத்திலே நாம் எந்த திக்ருகளை எந்த வார்த்தைகளை நாம் சொன்னாலும் சொர்க்கத்திலே சொர்க்கவாதிகள் வாழ் வாயிலிருந்து வரக்கூடிய வார்த்தைகள் ஒரு சில வார்த்தைகள் தான். அதிலே அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் என்பதும் அவர்களுடைய பிரார்த்தனையில் இறுதியில் இருக்கும் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டுகிறான். அதனால்தான் இமாம்கள் பெருமக்கள் சொர்க்கவாதிகளை குறித்து அவர்கள் சில இடங்களில் அல்லாஹுவை புகழ்வார்கள். ஆறு இடங்களில் சொர்க்கவாதிகள் ரப்புக்கு நன்றி செலுத்தும் முகமாக அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் என்று சொல்வார்கள் என்று இமாம் குர்துபி தனது தப்சீரிலே சொல்கிறார்கள். முதலாவது இடம் ஒம்தாசுல் யௌம் ஐயுகல் முஜ்ரிமூன் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மறுமை நாளிலே பாவிகளை பார்த்து, இன்றைய தினத்தில் நீங்கள் நல்லவர்களை நல்லவர்களை விட்டும் பிரிந்து நில்லுங்கள் என்று பாவிகளை பார்த்து, இறை மறுப்பாளர்களை பார்த்து கூறுகிற பொழுது அவர்கள் ஈமான் கொண்டவர்களை விட்டும் பிரிந்து விட்டால் உடனே அன்றைய தினத்தில் மூமின்கள் அதை கண்டுவிட்டு சொல்வார்களாம், அல்ஹம்துலில்லாஹில்லதி நஜ்ஜானா மினல் கோமில் லாலிமீன், அநியாய கூட்டத்தாரை விட்டும் எங்களை பாதுகாத்தானே காப்பாற்றினானே அந்த அல்லாஹுக்கே எல்லா புகழும் என்று நன்றி செலுத்துவார்கள். இரண்டாவது இடம் சிராத்துல் முஸ்தகீம் பாலத்தை கடந்த நேரத்தில் அல்ஹம்துலில்லாஹில்லதி அத்ஹப அன்னல் ஹசன், இந்த பெரும் கவலையை எங்களை விட்டும் நீக்கிய இறைவா உனக்கே எல்லா புகழும் என்று சொல்வார்கள். மூன்றாவதாக சொர்க்கத்தின் வாசலின் கதவின் பக்கம் நெருங்கும் பொழுது மாவுல் ஹயாத் என்ற ஜீவ நெறியில் குளித்துவிட்டு சுவனத்தை பார்க்கும் பொழுது அல்ஹம்துலில்லாஹில்லதி ஹதானா லி ஹாதா, இந்த சொர்க்கத்திற்கு வழிகாட்டிய எங்கள் அல்லாஹ் எங்கள் இறைவனான அல்லாஹுக்கே எல்லா புகழும் என்று நன்றி செலுத்துவார்கள். நான்காவதாக சுவனத்திலே நுழைந்து மலக்குமார்கள் வாழ்த்து கூறி வரவேற்கிற பொழுது அல்ஹம்துலில்லாஹில்லதி அஹல்லனா தாரல் முகாமா, நிரந்தரமான இந்த வீட்டிலே எங்களை தங்க வைத்த அல்லாஹுக்கே எல்லா புகழும் என்று அவர்கள் கூறுவார்கள். ஐந்தாவதாக சொர்க்கத்திலே தங்கியிருக்கிற பொழுது அல்ஹம்துலில்லாஹில்லதி சதக்கனா வஅதா வ அவுரசனல் அருள, எங்களுக்கு வாக்களித்ததை நிறைவேற்றி சுவனத்தில் எங்களை சுதந்திரம் பெற்றவர்களாக ஆக்கிய அல்லாஹுக்கே எல்லா புகழும் என்று கூறுவார்கள். ஆறாவதாக சுவனத்தினுடைய உணவுகளை எல்லாம் உண்டு மகிழ்ந்ததற்கு பின்பு இந்த ஆயத்தில் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் சொல்வது போன்று வாஹிர் தாவாகும் அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் என்று அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் என்று சொர்க்கத்தினுடைய உணவுகளை உண்டு மகிழ்ந்து சொல்வார்கள். இவ்வாறாக ஆறு புகழ் வாக்கியங்கள் குர்ஆனுடைய வசனங்களாக இருக்கிறது. இந்த ஆறு புகழ் வாக்கியங்களையும் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் நாளை மறுமை நாளிலே சொர்க்கத்திலே அல்லாஹினுடைய அந்த நியாமத்துக்களை ஒவ்வொரு வாக்கியங்களை அனுபவித்து அல்லாஹுக்கு நன்றி செலுத்துவார்களுடைய அருட்கொடைகளுக்கு உலகத்தில் மாத்திரம் நன்றி செலுத்தியவர்கள் அல்ல, மறுமையிலும் சொர்க்கத்திலும் அந்த ரப்புல் ஆலமீனை புகழ்வது அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் தொடருகும் என்பதாக நாம் பார்க்கிறோம். எல்லாம் வல்ல அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா இப்படிப்பட்ட பேற்றினை நாம் மறுமையில் பெற வேண்டும் என்று சொன்னால் உலக வாழ்க்கையில் ரப்புல் ஆலமீன் நமக்கு தந்த அந்த கணக்கில் அடங்காத அந்த நியமத்துகளுக்கு நாம் ஒவ்வொரு நாளும் நன்றி செலுத்த வேண்டும். அவ்வாறு நன்றி செலுத்துகிற பொழுது ரப்புல் ஆலமீனுடைய அந்த பாக்கியம், அவனை புகழுகிற அந்த பாக்கியம் மறுமையிலும் நமக்கு கிடைக்கும். அத்தகைய சொர்க்கவாதிகளாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்மை ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.